கடந்த ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு இரவு உரிமை கட்சியின் சிலாங்கூர் மற்றும் விலாயா தலைவர் குணசேகரன் மற்றும் துணைத் தலைவர் சுந்தரராஜு இருவரும் ஐநூற்று ஒன்பது பிரிவின் கீழ் அவமதிப்பு என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டதற்கான காரணம், இருவரும் ஒரு காணொலியில் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரை ஐசீட் என்று சொல்லப்படும் சிலாங்கூர் இந்திய சமூகம் தொழில் முனைவோர் மற்றும் சித்தம் இந்திய தொழில் ஆர்வலர் மேம்பாடு எனப்படும் இரு திட்டங்களை பற்றிய கேள்விகளை கேட்டு விளக்கமளிக்க சொல்லியிருக்கிறார்கள். அந்த காணொலியில் தனிமனித தாக்குதல் இல்லை, கொச்சை வார்த்தை பயன்படுத்தவில்லை, மாறாக அரசாங்கத்தை கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது என்று உரிமை கட்சியின் பகாங் மாநில ஒருங்கிணைப்பாளர் கணேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். ஜனநாயக ஆட்சியில் பேச்சுரிமை, கருத்துரிமை என்பது சமுதாயத்தை பக்குவப்படுத்த, அரசியல் தெளிவு பெற உதவும் ஒரு மாபெரும் கருவி. விவாதமும் விமர்சனமும் ஜனநாயகத்தின் அடிப்படை கூறுகள். ஜனநாயக ஆட்சி என்றால் மக்களுக்கு கேள்வி கேட்கும் அதிகாரம் இருக்கு என்பதுதான் பொருள். அனைவரும் வாக்களிக்கும் உரிமை இருக்கும் ஜனநாயக நாட்டில் கேள்வி கேட்பதற்கு உரிமை இல்லை என்று சொல்கிறதா இன்றைய ஜனநாயகம்? ஜனநாயகத்தில் பேச்சுரிமை, கருத்துரிமை உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை சுதந்திரமாகவும் உண்மையாகவும் எடுத்துரைக்கும் போது அதனால் எந்தவிதமான தலையீடோ அச்சுறுத்தலோ அழுத்தமோ இல்லாமல் இருக்கும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை பொய்யாக்குவதாக அமைகிறது ஆட்சியாளர்களின் நடவடிக்கைகள். இப்படிப்பட்ட கைது ஜனநாயகத்தின் உண்மையான சக்தியை மக்கள் தெரிந்து கொள்ள மறுக்க செய்கிறது. விமர்சன குரல்களை அடக்குவதும் கருத்து சுதந்திரத்தை முடக்குவதும் ஜனநாயகத்தின் அடித்தளத்தை பலவீனப்படுத்தி சர்வாதிகாரத்துக்கு வழி செய்யும் என்பது வரலாறு தெரிவிக்கும் உண்மை என்பதை ஆட்சியாளர்களுக்கு நினைவுபடுத்துகிறேன் என்று கணேசன் தெரிவித்துள்ளார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.